இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு, நம் சிந்தனை மாறினால் நம் வாழ்வு மாறும். வசனம் ரோமர் எட்டு ஐந்து. அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். பாருங்க, இந்த வசனம் நம்ம வாழ்க்கையின் இரண்டு முக்கியமான நிலைகளை விளக்குகிறது. அப்போது மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை என்ற வேதத்தில் நம்ம பார்க்க முடியும். இப்போ மாம்ச சிந்தையானது தற்காலிகமானது பாருங்க. அது உலக ஆசைகளாகிய பண ஆசை, பாலியல் இச்சை, பாவமான காரியங்களை, சுயநல நோக்கங்கள் ஆகியவற்றில் அவங்க கவனம் செலுத்தும் போது அவைகளே அவங்க செய்கிறவர்களாய் தூண்டப்படுகிறவர்களாய் இருப்பாங்க பாருங்க. மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை என்று பார்க்கிறோம் இல்லையா? இந்த பண ஆசை உள்ளவங்கெல்லாம் பார்த்துருக்கேன் நான் நிறைய பேர். எப்படின்னா அதுக்காக அவங்க எந்த பவுண்ட்ரிக்கு கூட அவங்க போவாங்க, எல்லைக்கு கூட போவாங்க. அதை வந்து எப்படின்னா அவங்க டார்கெட்டே அதிலே தான் இருக்கும் பாருங்கள். அவங்க சிந்தனை அப்படியே அதிலே தான் இருக்கும். எப்படி பணத்தை சேமிக்கிறது, எப்படி வந்து பண்ணுறது, அதில் கர்த்தருக்குரிய பயமே இருக்காது அவங்க இருதயத்தில். நிறைய அவங்க வாழ்க்கையில் சில தவறுகள்லாம் பண்ணியிருப்பாங்க பாருங்களேன். அதை மறை அதை வந்து அதில் ஓவர் கம் பண்ணுறதுக்கு யாராவது யாராவது யூஸ் பண்ணி அவங்க அவங்க மூலியமாக அவங்க அதை ஈடுகட்ட பார்ப்பாங்க பாருங்கள். அவங்க அதுதான் தேவனுக்கு விரோதமான காரியங்கள்லாம் துணிகரமாக செய்வார்கள். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ப அந்த அசுத்த கிரியைகள் அப்படியாக மனிதர்களை தூண்டிவிட்டு அவனுடைய காரியங்களை செய்கிறதா இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி தான் பாருங்கள், அந்த பாலியல் இச்சை உள்ளவர்கள் இந்த ஒவ்வொரு நாளும் இந்த நியூஸ் பேப்பரில் பார்த்தீங்கன்னா அது இல்லாத ஒரு நியூஸே இருக்காது. அந்த பாலியல் இச்சை, இந்த பண ஆசையெல்லாம் இதெல்லாம் விரோதமான, தேவனுக்கு பார்வையில் விரோதமான பகை பாருங்கள். தேவனுடைய பார்வையில் அது ஒரு பகையாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் நம்ம பார்க்க முடியுது இல்லையா? சோஷியல் மீடியாவில் Facebook, WhatsApp, YouTube, Instagram, Telegram என்னென்னவோ இருக்குது ஆப்லாம். இதில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத காரியங்களை பார்த்து நேரத்தை கொடுத்து எவ்வளோ எவ்வளோ நேரத்தை அதில் அவங்க பார்க்குறாங்களோ தேவையில்லாதது, அதில் அவங்க என்ன பண்ணுறாங்க, அதை அந்த காரியத்தை தூண்டப்படுகிறவர்களாய் பிசாசு கொண்டு வந்துடுவான் பாருங்க. அதான் ரொம்ப கவனமாக இருக்கும். இந்த மாம்ச சிந்தை உள்ளவர்கள்லாம் கடவுள் பயமே இருக்காது அவங்க உள்ள, தேவனுடைய வழிகாட்டுதலே இருக்காது அவங்க வாழ்க்கையில். அதனால் அவங்க எப்படின்னா மனசோர்வுக்குள்ளாக போவாங்க, குழப்பம் இருக்கும் அவங்க வாழ்க்கையில், நம்பிக்கையின்மை போன்றவற்றையெல்லாம் உருவாகும் பாருங்க. அவங்க நினைப்பாங்க பணத்தை நிறைய சேர்த்து வச்சுட்டு அப்படிலாம் வந்துட்டோம்னா நம்ம சமாதானமாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம்னு நினைப்பாங்க. ஆனால் அதுதான் நடக்காது, கண்டிப்பாக இருக்காது. அந்த சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் பறித்துரும் அவங்க வாழ்க்கையிலேருந்து. இதுதான் மாம்சத்தின்படி வாழ்ந்தால் தேவனை பிரியப்படுத்தவே முடியாது.
அப்போ ஆவியின் சிந்தையானது பாருங்க, நம்மை தேவ ஆவியில் நடத்தும். அதாவது தேவனின் வார்த்தையில் நடந்து பரிசுத்த ஆவியால் வழி நடத்தப்படுவோம் பாருங்க. அது இதுதான் உண்மையான ஜீவனையும் ஒரு அமைதியும் தேவனோடு சமாதானமாக வாழ்வதையும் கொடுக்கிறதா இருக்குது, தருகிறதா இருக்குது பாருங்க. அப்போ ஆவியில் நிரம்பிய சிந்தனை நம்மை தேவனின் தெய்வீக நோக்கத்திற்கு கொண்டு செல்கிறதா இருக்குது. நம் சிந்தனையை சரீரத்திலிருந்து ஆவிக்குள் மாற்றிக்கொள்ள வேண்டும் பாருங்க. நம்ம சிந்தனை எதை சிந்திக்கிறோம்? இது தேவனுக்கு பிரியமுள்ளதா இருக்குதா? இது நம்ம உலகத்தை சிந்த உலகத்தார் சிந்திக்கிற போல் நம்ம சிந்திக்கிறோமா? இல்லாட்டி தேவனின் வாக்கு வார்த்தையில போட்டிருக்க மாதிரி நம்ம சிந்திக்கிறோமா? நம்ம வேதத்துல வேதத்தை படிக்கிறோம், அதன்படி நடக்கிறவர்களா நம்ம இருக்கிறோமா? நம்ம சிந்தனை எப்படி இருக்குது? நம்ம வசனத்தின்படி இருக்குதா? இது தேவனுக்கு பிரியமுள்ளதா இருக்குதா? நம்ம ஒரு சிந்திக்கிறோம், நம்ம இருதயத்துல மனதுல ஒரு சிந்தனை வருது, இந்த சிந்தனை தேவன் எப்படி பார்க்கிறாரு அப்படின்னு ஒரு பயபக்தி உள்ளவர்களா இருப்பார்கள் இந்த ஆவியில நடத்தப்படுகிறவர்கள் பாருங்க. இதெல்லாம் நடக்கும்னா அனுதினமும் தேவனுடைய வார்த்தையை தியானிக்கும் பொழுது தியானிக்கும் பொழுது அது அதன்படி நடக்கும் பொழுது பரிசுத்த ஆவியில நம்ம வழி நடத்துறவர்களா இருப்போம் பாருங்க. அப்போ உலக ஆசைகளை விட்டு விடணும், தேவனின் வார்த்தைகளை இணைந்திருக்க வேண்டும் என்று தீர்மானிக்கணும் பாருங்க. நம்ம வேதத்தில் கூட ஒரு உதாரணத்தை பார்க்கலாம் பாருங்களேன். எண்ணாகமம் பதிமூன்று பதினாலாம் அதிகாரத்துலலாம் பார்க்கிறப்போ கர்த்தர் மோசேயை நோக்கி சொல்கிறாருப்பாங்க, நான் இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுக்கும் கானான் தேசத்தை சுற்றி பார்ப்பதற்கு நீ மனிதரை அனுப்புன்னு சொல்கிறாரு. அதன்படி அவரும் அனுப்புகிறார், ஒரு பன்னெண்டு பேரை ரெடி பண்ணி அனுப்புகிறாரு பாருங்க. ஆனால் அதில் பத்து பேரோட கண்ணோட்டம் எப்படி இருந்துச்சு, ஆனால் அந்த யோசுவா காலேபோட கண்ணோட்டம் பாருங்கள், நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா நம்ம பார்வை, நம்ம அவங்க சிந்தனை எப்படி இருந்திருக்கு தெரியுமா? காலேபு யோசே யோசுவாவும் தேவன் நம்மளை எப்படிலாம் அற்புதமாக நடத்தி வந்திருக்காரு, எப்படிலாம் நம்ம கண்கள் கண்டது அவருடைய அற்புதத்தை அப்படின்னு அந்த உன்னதமான அந்த ஆவிக்குரிய காரியங்களை கண்டதுனால பாருங்க, அவங்க இருதயம் கர்த்தர் அவங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ண தேசத்தை ஈஸியாக சுதந்திரிக்கலாம்னு சொல்லி ஒரு விசுவாசம் வந்துச்சு பாருங்க. அதுதான் அதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கை பாருங்க. அது மற்ற பன்ன பத்து பேர் பாருங்களேன், அவங்க அவங்க சிந்தெல்லாம் எப்படி இருப்பாங்க, அவங்க அவங்களும் தான் அந்த காலேபு யோசுவா கூட அற்புதத்தை பார்த்தாங்க, தேவன் செய்த அற்புதத்தெல்லாம் அனுபவிச்சாங்க, எல்லாம் அவங்க கண்கள் கண்டது. ஆனாலும் பாருங்களேன், அவங்க ஏன்னா அவங்க இருதயம் ஃபுல்லாக எப்படி இருந்திருக்குது, ஆ மாம்சத்துக்குரியதாகவே இருந்திருக்கு பாருங்களேன். அந்த தேசம் எப்படி எப்படி பார்க்குறாங்க, அந்த தேசம் ரொம்ப பெரியவர்களாக நிரம்பி இருக்கிறாங்க, அவங்களாம் ரொம்ப ப பலத்தவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க இருதயம்லாம் எப்படி இருக்குதுன்னா பயத்தினால, சந்தேகத்தினால, நம்பிக்கையின்மையை போன்ற சரீர சிந்தனையினால அவங்க இருதயம் நிரம்பி இருக்கு பாருங்க.
ஆனால் யோசுவாவும் காலேபும் என்ன சொல்றார் தெரியுமா? தேவன் நம்மோடு இருக்கிறார், நாம் நிச்சயமாக வெல்வோம் என்று நம்பிக்கையுடன் பேசினார். இதுதான் ஆவிக்குள் சிந்தித்தால் இறுதியில் நம்ம வாழ்க்கை நம் தேவன் நம்மளுக்கு வைத்திருக்க திட்ட திட்டம் வைத்திருக்கார் பாருங்க நம்ம லைஃப்பில், அது கண்டிப்பாக நம்ம சுதந்திரிப்போம், கண்டிப்பாக சுதந்திரிப்போம். அப்போ நம்ம சிந்தனை தான் ரொம்ப முக்கியம். எதை நோக்குகிறது? இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களோட கர்த்தர் இடைப்படுகிறார். சிந்தனை எதை நோக்கி கொண்டு இருக்குது? உங்கள் சிந்தனை, உங்கள் சிந் நீங்கள் என்ன சிந்திக்கிறோ அதுதான் உங்கள் வாழ்க்கை தீர்மானிக்கிறதா இருக்குது. அதனால் இன்றைக்கு நம்ம விட்டு கொடுப்போம். ஒரு யோசுவா யோசுவா காலேப் போல் நம்மளுடைய எண்ணங்கள் சிந்தனைகள்லாம் எப்படி இருக்குன்னா, தேவன் செய்த அந்த அற்புதத்தினால் நிரம்பி கண்டிப்பாக தேவனுடைய வாக்கு தத்தங்கள்லாம் எனக்குரியது அப்படின்னு நம்ம உரிமையை எடுத்து தேவனுடைய வாக்கு தத்தத்தெல்லாம் நம்ம சொல்லி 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 கண்டிப்பாக தேவன் நம்மளுக்கு வைத்திருக்க திட்டத்தின் வழியாக நம்ம நடத்துவார். நம்ம சுதந்திரிப்போம் பாருங்க. நம்ம சிந்தனை மாறும்போது நம்ம வாழ்வும் மாறுகிறதா இருப்போம். ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, ஆண்டவரே, எங்கள் சிந்தனைகள் ஆண்டவரே மாம்சத்தில் கட்டுப்படாமல் ஆவியை மையமாக கொண்டு ஒரு புதிய சிந்தனை உருவாக்க பரிசுத்த ஆவியானவரே அப்பா நீர் கிருபை பாராட்டும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அனுதினம் உம்முடைய வேதத்தை படிக்கும் பொழுது அதை படித்து விட்டு விடாதபடி ஆண்டவரே அப்பா நாங்கள் அதன்படி நடக்க எங்களுக்கு பரிசுத்த ஆவியானவரே எபினேசராக இருந்து எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா, எங்களை வழி நடத்துங்கப்பா. எங்கள் நாங்கள் இப்படியாக ஆவியின் சிந்தையில நாங்கள் வாழ நாங்கள் தீர்மானிக்கிறோம். இயேசு நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.